ஓம் ஸ்ரீ குருப்யோ நம. நன்றாக குரு வாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalam நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும். இந்த புத்தாண்டு 2024 அனைத்து வளங்களையும் தர வேண்டும் என்று பிரார்த்தித்து கொண்டு இந்த பதிவில் தனுசு லக்ன அன்பர்களுக்கு 7 நாட்களுக்கான பதிவாக ஜனவரி 6ஆம் தேதி முதல் ஜனவரி 12ஆம் தேதி வரை, அதாவது சனிக்கிழமை முதல் வெள்ளிக்கிழமை வரை சந்திரன் நகரக்கூடிய நட்சத்திரங்களை வைத்து பலன்களை பார்ப்போம். இப்போ தனுசு லக்னம் அப்படின்னாலே நம்ம ஒரு போராட பிறந்தவர்கள், வாழ்க்கையில் லட்சியத்தை சுமந்துக்கிட்டு வாழ்கிறவங்க, லட்சியத்துக்காகவே நம்மளுடைய செயல் திட்டங்களை வடிவமைச்சுக்கிட்டு அது பல்வேறு விதமான நிலைகளில் சீராக இல்லைன்னாலும் பரவாயில்ல, ஒவ்வொரு மாற்றத்தையும் நம்ம அதை ஏற்றுக்கிட்டு அந்த மாற்றத்தின் வழியாகவே பயணித்து நம்ம நோக்கத்தை மட்டும் கைவிடாமல் பயணிக்கக்கூடிய நபர்கள். இப்போ இந்த சனிக்கிழமை அன்னைக்கு நமக்கு துலா ராசியில் சந்திரன் போகிறார். முத நாள் 6ஆம் தேதி அன்னைக்கு சுவாதி நட்சத்திரம். இந்த சுவாதிங்கிறது ராகுவோட நட்சத்திரம். ராகு நமக்கு 4ஆம் வீடான மீன ராசியில் புதனுடைய நட்சத்திரத்தில் இருக்குது. புதன் 12ல் இருக்கிறதுனால வீடு கட்டுறது, வாகனம் வாங்கிறது, கன்ஸ்ட்ரக்ஷன் தொழிலில் இருக்கவங்க, கம்ப்யூட்டர் சாதனங்கள் வியாபாரம் பண்ணுறவங்க, ஸ்டேஷனரி இண்டஸ்ட்ரீஸ் நடத்துகிறவங்க மற்றும் மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்டமான ஒரு வாகனம் சார்ந்த ஒரு பிரம்மாண்டமான ஒரு ஸ்தாபனத்தில் நம்ம இயங்குகிறோம் அப்படின்னாலும் அதுக்கும் வளர்ச்சி இருக்கும். வெளிநாடு சார்ந்த உற்பத்தி துறைகள் அப்படிங்கிறதுல நல்லாயிருக்கும். கன்ஸ்ட்ரக்ஷன், உற்பத்தி, கெமிக்கல் இண்டஸ்ட்ரி, மருத்துவ இண்டஸ்ட்ரி, இது எல்லாமே இன்றைக்கி சிறப்பாக இருக்கும். இன்றைக்கி நமக்கு ஆராய்ச்சி திறமை மேம்படும். நம்மளுடைய செயல்பாடுகளில் புதுசாக ஏதாவது செய்யலாமா அப்படின்னு ஒரு திட்டங்கள் மனசில் தோன்றதும், அதை ஆய்வு பண்ணி அந்த ஆய்வை நாம் எப்படியெல்லாம் வாழ்க்கையில் பயன்படுத்தலான்ற அந்த டேலண்ட்டு அவேர்னஸ் க்ரியேட் ஆகும். அடுத்த நாள் ஞாயிற்றுக்கிழமை விசாக நட்சத்திரம். சந்திரன் விருச்சிக ராசியில் நமக்கு 12ஆம் இடத்துல பயணிக்கிறார். அது குருவோட நட்சத்திரம். குரு நமக்கு 5ஆம் பாவத்தில் கேதுவோட நட்சத்திரத்தில் இருக்கார். கேது நமக்கு 10ஆம் வீட்டில் இருக்கார். அதனால் மகிழ்ச்சி, நம்ம ஒரு இறையருள் பெறுவது, குடும்ப உறுப்பினர்களோட குதூகலமாக இருப்பது, அல்லது அரசியல் சார்ந்த ஆன்மீகம் சார்ந்த துறையில் இருப்பவங்களுக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கிறது, மற்றும் நமக்கு ஒரு கௌரவமாக இன்றைய நாள் செல்லக்கூடிய வகையில் அமையும். அது மன திருப்தியை தரும், இறையருளை தரும். அடுத்த நாள் 8ஆம் தேதி அனுஷ நட்சத்திரம், சனியினுடைய நட்சத்திரம். 12ஆம் இடத்துல சந்திரன் இருந்தாலும் கூட சனி 3ஆம் இடத்துல இருக்கிறதுனால பெருசாக விரயங்கள் ஏற்படாது, அலைச்சல் ஏற்படாது. கம்யூனிகேஷன் லைனு, நம்ம ஒருத்தரை சந்திக்கிறது அல்லது ஒரு இடமாற்றத்துக்காக முயற்சி பண்ணுறது, ஒரு பிரயாணம் மேற்கொள்ளலாம்னு நினைக்கிறது, இதுக்கெல்லாம் இன்றைக்கி சாதகமாக இருக்கும். ஒப்பந்தம் போடுறதுக்கெல்லாம் சாதகமாக இருக்கும். அக்ரிமெண்ட்டுக்கு, வீடு மாற்றம் இடமாற்றத்துக்கு சாதகமான நாளாக நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஒரு சிலர் ஃபீல்டையே மாற்றலான்னு கூட மைண்டில் திங்கிங் இருக்கும். அவரவர்களுடைய திசாபுத்திக்கு தகுந்த மாதிரி இதை பிளான் பண்ணிக்கோங்க. சனி நமக்கு இப்போ சப்போர்ட்டாக போயிட்டுருக்காரு. தைரிய பராக்கிரமஸ்தானத்தில் நமக்கு ஒரு பலத்தை கொடுக்குறாரு. அடுத்த நாள் 9ஆம் தேதி கேட்டை நட்சத்திரம், புதனுடைய நட்சத்திரம். புதன் நமக்கு லக்னத்திலேயே இருக்கார். செவ்வாய் அதே புதன் நட்சத்திரத்தில் சேர்ந்துருக்காரு. சந்திரனும் அங்கே இருக்காங்க. அப்போ இந்த புதன் நமக்கு தொழில் கிரகம், கஸ்டமர் கிரகம், கணவன் மனைவி உறவை பலப்படுத்துகிற கிரகம், செவ்வாய் நம்மளுடைய திட்டங்களை செயல்படுத்துகிற கிரகம். இவங்கெல்லாம் சேர்ந்து இருக்கும்போது என்ன ஆகும்னா ஒரு வேவரிங் மைண்ட் உண்டாகும். இதை பண்ணலாமா அதை பண்ணலாமா, ஏதாவது ஒன்று மாற்றி செய்யணும், தொழில் ரீதியாக ஏதாவது ஒரு இன்வால்மெண்ட்டை ஒரு நெருக்கடியாக இருக்கே, இதுக்கு தீர்வு எப்படி காண்றது அப்படின்ற சிந்தனைகளெல்லாம் இன்றைக்கி மேலோங்கும். இருந்த போதிலும் கூட இந்த கேது 10ஆம் வீட்டில் இருக்கிறதுனால அந்த தொழிலை ஏதாவது ஒரு வழிகாட்டி உங்களை அழைத்து செல்லும். இந்த தொழிலுக்கு ஒரு நல்ல பாதையை காமிச்சு கொடுக்கும். அடுத்த நாள் 10ஆம் தேதி அதே கேதுவினுடைய நட்சத்திரம், கேது செவ்வாயினுடைய நட்சத்திரத்தில் 10ல் இருக்கிறதுனால சித்திரை நட்சத்திரத்தில், அதனால் செவ்வாய் நமக்கு தொழில் சார்ந்த நடவடிக்கைகளுக்கு சப்போர்ட்டிவாக இருப்பார். இப்போ ஒரு கெமிக்கல் இன்ஜினியரிங், கன்ஸ்ட்ரக்ஷன் லைனு, கனரக அதாவது உதிரி பாகங்கள் தயாரிக்கிறது, ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரீஸ், ரியல் எஸ்டேட்டு, விவசாயம், இது சார்ந்த ஒரு வளர்ச்சிகளெல்லாம் நல்லாயிருக்கும். பொதுவாக 10ஆம் இடத்துல இருக்கிற கேது செவ்வாய் மாதிரி செயல்படுறாரு அப்படிங்கும்போது நம்ம அதை எப்படி எடுத்துக்கணும்னா ஒரு 100% எதிர்பார்க்கறது அப்படிங்கிறதுல ஒரு 75% நமக்கு கிடைக்கும். அது 100% டார்கெட்டை ஈஸியாக ரீச் பண்ண முடியாமல் அந்த கேது சில ஆசிலேஷனை கொடுத்துக்கிட்டே இருப்பார், அல்லது ஒரு டிலே இன் ப்ராக்ரஸ் அப்படிங்கிற விஷயத்தை அவர் கையில் வச்சுருப்பாருங்கிறத மைண்டில் வச்சுக்கிட்டு டைம் ஸ்டடியை நீங்கள் கையில் எடுத்துக்கோங்க. இவ்வளவு நேரத்தில் முடிக்கிற வேலையை மட்டும் நம்ம செய்யலாம், மற்ற வேலைகளை வந்து நம்ம அவாய்ட் பண்ணிக்கலாம் அப்படின்ற டைம் மேனேஜ்மெண்ட்டு நீங்கள் முடிவெடுத்து செய்யும்போது இதிலிருந்து நம்ம பெரிய பாதிப்பிலிருந்து நம்ம விலகிக்கலாம். கர்மஸ்தானத்தில் எந்த கிரகம் இருந்தாலும் நன்மைதான்னு சொன்னால் கூட கேது வந்து துண்டிக்கிற கிரகம். அப்போ நம்மளுடைய செயல்பாடுகள் ஈடுபாடுகளுக்கு வந்து முட்டுக்கட்டைகளை ஏற்படுத்திகிட்டே இருப்பாருங்கிறத புரிஞ்சுக்கோங்க. ஸோ இப்போ இந்த செவ்வாய், புதன், சந்திரன் இதெல்லாம் கேது நட்சத்திரத்தில் இருக்காங்கங்கிறதுனால அந்த நிறைய அதில் ஆசிலேஷன், நிறைய அதில் ஐடியாஸ் சேஞ்சஸ்ஸு, பரிமாற்றங்கள், உங்களுக்கு புதிய எண்ணங்களெல்லாம் உண்டாகும். அடுத்த நாள் பூராட நட்சத்திரம், அதாவது 11ஆம் தேதி வியாழக்கிழமை, சுக்கிரனுடைய நட்சத்திரம் நம்ம லக்னத்திலேயே இருக்குது. ஆனால் சுக்கிரன் 12ல் இருக்கிறதுனால கொஞ்சம் என்ஜாய்மெண்ட்ஸு இதையெல்லாம் குறைச்சிக்க வேண்டியிருக்கும். 12ஆம் இடம்ங்கிறது செலவு அப்படிங்கிறதுனால பெருசாக எக்ஸைட் ஆகாதீங்க. அது நடந்துருமா இது நடந்துருமான்ட்டு ரொம்ப ஆர்வத்தை வளர்த்துக்காமல் இருந்தாலே இன்றைக்கி டைமிங் வந்து நல்லா போயிடும். இந்த 12ஆம் இடம் என்பது தூக்கமின்மை, அலைச்சல், உறவுகளில் ஏற்படக்கூடிய சஞ்சலங்கள் இதையெல்லாம் குறிக்கிறதுனால ரகசிய செயல் திட்டங்களில் ஏற்படக்கூடிய நமக்கு இழப்புகள் அப்படின்னு கூட மைண்டில் வச்சுக்கணும். ஸோ அதனால் இன்றைக்கி நாளை வந்து நீங்கள் சாதாரணமாக கடந்து போயிடணும். கடைசி நாள் ஜனவரி 12 உத்திராட நட்சத்திரம். ரெண்டாம் வீட்டில் மகர ராசியில் சந்திரன் சூரியனுடைய நட்சத்திரத்தில் பயணிக்கிறார். சூரியனும் உத்திராடத்திலே இருக்கிறதுனால ஒரு நல்ல இறையருள் கிடைக்கும். கோவில் வழிபாடுகள், குலதெய்வ வழிபாடு, பூர்வீகம் சார்ந்த தந்தை சார்ந்த வர்க்கங்களில் ஏற்படக்கூடிய சப்போர்ட்டு, அணுகுமுறைகள் நமக்கு வந்து பலன் தரும். பொது வாழ்க்கையில் இருக்கவங்க, பொதுஜன தொடர்பில் இருக்கவங்க, அரசு அலுவலகங்களில் இருக்கவங்க, அதிகாரிகளாக இருக்கவங்க, அரசியலில் இருக்கவங்க, அனைத்து நபர்களுக்கும் நன்மைகளை கொடுக்கும். சிவாலய வழிபாடுகள் இன்றைக்கி சிறப்பை தரும். ரொம்ப நல்ல நாளாக நீங்கள் இருக்கணும். ஏன்னா பாக்யாதிபதியினுடைய நட்சத்திரம் சூரியன். அப்படிப்பட்ட சூரியன் வந்து நமக்கு வாக்குஸ்தானத்தில் சந்திரன் போகிறதுனால நமக்கு அது பணவரவாகவும் பூர்வீகம் சார்ந்த ஒரு பொருள் வரவாகவும் நமக்கு நன்மைகளை தரும். பெரிய மனிதர்களுடைய சப்போர்ட்டும் ஆதரவும் நமக்கு நல்லாயிருக்கும். இந்த 7 நாட்களில் 7 நட்சத்திரங்கள் வழியாக நம்ம ஒரு மேலோட்டமான பலனை தான் பார்த்துருக்கோம். துல்லியமான பலனை தெரிந்து கொள்வதற்கு என்னுடைய இந்த அட்வான்ஸ்டு அஸ்ட்ராலஜி சிஸ்டமான பாஸ்கர அஸ்ட்ராலஜியில் நீங்கள் வந்து பிறந்த தேதி, நேரம், உங்களுடைய லொக்கேஷன், பிறந்த ஊரை கொடுத்து டைமு நம்ம பிறந்தது சரிதானாங்கிறதையெல்லாம் கணிக்கிறதுக்கு உண்டான ஒரு மெத்தட்ஸ் எல்லாம் நம்ம அதை அடாப்ட் பண்ணி உங்களுடைய கரெக்டான ஜனன ஜாதகத்தை முதல்ல கணிச்சிக்கணும். 12 பாவ அதிகாரிகளை தெரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் இந்த கோச்சாரங்கள் திசாபுத்திகளை எல்லாம் பயன்படுத்த பயன்படுத்த உங்களுடைய அனைத்து கேள்விகளுக்கும் இந்த ஜோதிடம் உங்களுக்கு சரியான பதிலை தரும் என்று கூறி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் JMS. நன்றி, வணக்கம்.